அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு தைப்பூசம் மற்றும் தை கார்த்திகை எனப்படும் தை கிருத்திகை எப்போது வருகிறது என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கருணையே வடிவான ஆறுமுக கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நான்கு நட்சத்திரங்கள் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவை எந்தெந்த நட்சத்திரம் என்றால் பூசம், விசாகம், உத்திரம் மற்றும் கிருத்திகை எனப்படும் கார்த்திகை நட்சத்திரம். இந்த நான்கு நட்சத்திரங்களுமே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கே உரிய சிறப்பு மிக்க நட்சத்திரங்களாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரமானது அதிவிசேஷமானது. இந்த சிறப்புமிக்க பூச நட்சத்திரம் தை மாதம் எப்போது வருகிறது என்றால் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி, அதாவது பதினொன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதிலும் இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை அன்று வந்திருப்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானை வழிபடுவதற்கு மிக முக்கியமான கிழமையாக இருக்கிறது. அதிலும் இந்த ஆண்டு தைப்பூசமானது செவ்வாய்க்கிழமை வந்திருப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம் அன்று இரவு பௌர்ணமி இருப்பதனால் கிரிவலம் செல்பவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அடுத்ததாக தை கார்த்திகை எனப்படும் தை கிருத்திகை இந்த ஆண்டு எப்போது வருகிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம். இந்த ஆண்டு தை கிருத்திகை எப்போது வருகிறது என்றால் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி, அதாவது ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டு தை கிருத்திகையானது வியாழக்கிழமை வந்துள்ளது. அன்றைய தினம் ஷியாமலா நவராத்திரியும் இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் முருகப்பெருமானோடு சேர்த்து அம்பாளையும் வழிபடுவது மிக சிறப்பு. தைப்பூசம் பத்தின பல அரிய தகவல்களை நம்ம சேனலை நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து அடையும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் இந்த ஆண்டு தைப்பூசம் மற்றும் தை கார்த்திகை எனப்படும் தை கிருத்திகை எப்போது வருகிறது என்பதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தை கிருத்திகை மற்றும் தைப்பூசம் இந்த ஆண்டு எப்போது வருகிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.